இந்த சுதந்திர போராட்டத்திலே நிறைய இளைஞர்கள் போராடி மாண்டு போகிறார். அதில் ஒரு போராளியினுடைய தந்தையினுடைய கதை தான் இது. இந்த சுதந்திர போராட்டத்தில் இறந்து போன மகனை பெற்ற தந்தை ஒரு நாள் வீதி வழியாக போய் கொண்டிருக்கிற நேரத்தில் அவருடைய நண்பர் ஒருவர் அவரிடம் வந்து அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பைக்குள்ள இந்த பாட்டை அவர் கேட்கிறார், இந்த மகன் இந்த சுதந்திர போராட்டத்துல உண்மையிலேயே இறந்து போயிட்டான் என்று நீ நம்புறியா? அவன் ரெண்டு நாள்ல திரும்பி வந்தால் நீ என்ன செய்வாய் என்று ஒரு பயங்கரமான கேள்வியை அந்த தந்தையிடம் கேட்கிறார். அதுக்கு அந்த அப்பா சொல்றார், அந்த ஒரு ஆள் எப்படி திருப்பி வர முடியும்? அதுக்கு அந்த நண்பர் சொல்றார், இல்லை அவன் நிச்சயமாக வருவான், நீ எதுக்கும் யோசி என்று போட்டு அவர் அந்த இடத்துல இருந்து போறார். அதுக்கு பிறகு வீட்டுக்கு போன இந்த பெரியவர் அதை பற்றியே யோசிச்சு கொண்டிருக்கிறார். அது சம்பந்தமா அவர் நிறைய கற்பனைகளை தனக்குள்ள உருவாக்கி கொள்றார். பிறகு அது அவரை நிறையவே தொந்தரவு செய்ய அது சம்பந்தமாக சில மனிதர்களோடு போய் கதைக்கலாம் என்று ஒரு முடிவுக்கு வாரார். அதுல முதலாவதாக தன்னுடைய மகனோடு போர்க்களத்தில் நின்று உயிர் தப்பி அதே ஊர்ல வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மகனுடைய நண்பனை போய் சந்திக்கலாம் என்று யோசிச்சு அந்த நண்பனை பார்க்க போறார். அந்த படியன்ட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் உண்மையிலேயே செத்து தான் போயிட்டானா என்று கேட்க அதுக்கு அவன் சொல்றான், ஓம் அப்பா, அதுல என்ன சந்தேகம் இருக்குது, அவனுடைய உடலை நான் தான் அடக்கம் செய்தேன் என்று அந்த போராளி சொல்கிறான். அந்த கதையை கேட்டு போட்டு இன்னும் ஒருவரை சந்திக்கிறதுக்கு போறார் பெரியவர். அவர் ஒரு அரச ஊழியர். அவர்கிட்ட கேட்கிறார், என்னுடைய மகன் திரும்பி வருவான் என்று நீங்க நினைக்கிறீங்களா என்று கேட்ட நேரத்துல அந்த அரச ஊழியர் சொல்ற பதில் என்னன்னு சொன்னால், திரும்பி வந்தால் அடையாள அட்டை எடுக்கிறதுக்கு சரியா கஷ்டப்படணும், நினைக்கிறேன் வாழ்க்கை பூரா இந்த அடையாள அட்டை எடுக்கிற பிரச்சனையாலேயே மனமுடைஞ்சு போயிடுவான் என்று சொல்றார். அதுக்கு பிறகு அந்த இடத்துல இருந்து இன்னொரு அரச அதிகாரிட்ட போய் கேட்கிறார் அதே கேள்வியை, என்னுடைய மகன் திரும்பி வருவானா, திரும்பி வந்தால் என்ன நடக்கும் என்று கேட்கிற நேரத்துல அந்த அரசு அதிகாரி சொல்றார், திரும்பி வாரது சிக்கல் இல்லை, ஆனால் திரும்பி வந்தால் அந்த தியாகிகள் என்கின்ற பட்டியலில் இருந்து அவனுடைய பேரை வெளியில எடுக்கிறதுக்கு ஒரு நீண்ட ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அது காலம் எடுக்கும், அது மிக மிக சிக்கலான ஒரு விஷயம் என்று சொல்றார். சரி, அதை கேட்டு போட்டு இந்த பெரியவர் தன்னுடைய நண்பர் ஒருவரை பார்க்க போறார். தன்னுடைய நண்பர்கிட்ட போய் கேட்கிறார் அதே கேள்வியை, என்னுடைய மகன் திரும்பி வந்தால் என்ன நடக்கும், திரும்பி வருவானா என்று கேட்ட நேரத்துல அந்த நண்பர் சொல்றார், திரும்பி வந்தால் இப்ப உனக்கு இருக்கிற அந்த பேரும் புகழும், அதாவது சுதந்திர போராட்ட தியாகியினுடைய அப்பா என்கின்ற அந்த பெரிய ஒரு புகழ் இல்லாமல் போய்விடும் உனக்கு என்று சொல்றார். அதை கேட்டு போட்டு திருப்பி வீட்டை போற நேரத்துல சரி கடைசியா நமக்கு நெருக்கமான ஒரு சொந்தக்காரர்கிட்டையாவது கேட்டுட்டு போவோம், அவராவது ஏதாவது பிரயோசனமா சொல்றாரா என்று போய் அவர்கிட்ட கேட்கிறார், என் மகன் திரும்பி வந்தால் என்ன நடக்கும்? அவர் சொல்றார், அவன் திரும்பி வந்தால் இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை உனக்கு கிடைக்கிற அந்த பெரிய அரச உதவி தொகை நின்றுவிடும், அதோட இன்றைக்கு உனக்கு இருக்கிற சலுகைகள் அத்தனையும் நிறுத்தப்படும் என்று அந்த பெரியவர்கிட்ட சொல்றார். இப்படியே எல்லாத்தையும் யோசிச்சு கொண்டு அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்து அமைதியாக இருந்து இது என்ன இப்படி சிக்கலா இருக்கிறதே என்று யோசிக்கிற நேரத்துல அவருக்கு ஒரு எண்ணம் ஒன்று வருகிறது. அதுதான் இந்த கதையினுடைய முடிவு. என்னன்னு சொன்னால் அவர் சொல்றார், ஆகவே தியாகிகள் திரும்பி வந்தால் அவர்களை வரவேற்கும் எண்ணம் இங்கு எவருக்குமே இல்லை என்று சொல்லி அந்த அந்த கதை முடியுது.